பிரார்த்தனையுடைய பேராசை ஒரு முமெண்ட்டை எப்படி இருக்கணும் தெரியுமா ஒத்தனை ஒத்தனையவளவு தவறு செய்து சரி ரப்பிட்ட பிரார்த்திக்கிறதுல அவனுக்கு எந்த விதமான நிராசை என்ன செய்யக்கூடாது வரக்கூடாது எனதுக்கு உதாரணம் சொல்றான் உலகத்திலேயே மிக கெட்ட ஒரு படைப்பாக நம்ம யாரை சொல்லுவோம் செய்தான் இப்லீஷ் இப்லீஸ் ஆபத்துக்குள்ளான பின்னால இறைவன்ட்டு துவா கேட்டான் இலா யோமி காலை அந்திர்னி இலா யோமி யுமி யா எனக்கு மறுமை வரைக்கும் லைஃப் வேணும் எனக்கு மறுமை வரைக்கும் நான் வாழணும் எனக்கு அந்த டைமை தாண்டா அல்லாஹுத்துல உடனே சொன்ன கால இன்னக்கா மீனல் முன் உனக்கு அந்த டைம் என்ன செய்யுது கிடைத்து விட்டது மறுமை வரைக்கும் நீ என்ன செய்யலாம் வாழலாம் அப்ப அது வரைக்கும் இப்லீஸுக்கு கன்ஃபார்மா தெரியும் எனக்கு மர்மை வரை வாழ்க்கை இல்லை நானும் எல்லா ஜிங்களை போல நானும் என்ன செய்வேன் மரணிப்பேன் ஆனால் அவ்வளோ சாபத்துக்கு பின்னாலும் இப்லீஸ் கேட்டது என்ன யாரோ எனக்கு வாழ்க்கையை தான் அல்லா என்ன செஞ்சா கொடுத்தான் சுஃபியானி கொஞ்சம் அவங்க சொல்றாரு இப்லீஸ் பிரார்த்தனையெல்லாம் என்ன செய்கிறா உச்சகட்டமான பாவத்திலும் கேட்பதில் அவன் என்ன செய்யலை அவன் நிராசை அடையவில்லை என்றால் ஒரு முக்மின் எந்த இடத்திலும் என்ன செய்யக்கூடாது பிரார்த்தனையில் என்ற ஒரு உதாரணத்தை என்ன செய்கிறார்கள் சொல்வதை